வருகிற ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி பிரதமர் narendramodi தமிழகம் வருகிறார். ராமேஸ்வரத்தில் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் பாம்பன் புதிய ரயில் பாலம் கட்டப்பட்டு வருகிறது. இதனை திறந்து வைப்பதற்காக ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி பிரதமர் narendramodi தமிழகம் வருகிறார். தில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் சென்னை வரும் பிரதமர் பின்னர் ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் ராமேஸ்வரம் செல்கிறார். அங்கு பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்து ரயில் போக்குவரத்தை பிரதமர் narendramodi திறந்து வைக்கிறார். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று மத்திய அமைச்சர் அமித் ஷாவை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புக்கு பின் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்ட அமைச்சர் அமித் ஷா, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்தவுடன் மது வெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வரும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மாநிலங்களவையில் இன்று பேசிய அமைச்சர் அமித் ஷா, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசை விட பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மூன்று மடங்கு பேரிடர் மேலாண்மை நிதி வழங்கியுள்ளதாக கூறினார். புதுதில்லியில் உள்ள இந்திய சர்வதேச ஜனநாயகம் மற்றும் தேர்தல் மேலாண்மை நிறுவனத்தில் இந்த பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளது. முதன்முறையாக வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் இந்த பயிற்சி முகாமை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரும் தேர்தல் ஆணையர் விவேக் ஜோஷியும் இணைந்து தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஞானேஷ்குமார், பத்து வாக்குச்சாவடிகளுக்கு ஒரு வாக்குச்சாவடி அதிகாரி வீதம் ஒரு லட்சம் அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவின் தேர்தல் உலகின் மிகப்பெரிய தேர்தலாக விளங்குவதாகவும் இதனை நடத்த தேர்தல் ஆணையம் பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குச்சாவடிகளை அமைப்பதாகவும் கூறினார். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் இருப்பார்கள் எனவும், எனவே அவர்களுக்கு முதன்முறையாக பயிற்சி அளிக்கப்படுவதாகவும் தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தெரிவித்தார். மத்திய அரசின் உறுதியான நடவடிக்கையால் நாட்டில் நக்சலைட்டுகளின் செயல்பாடு பெருமளவு குறைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டில் இடதுசாரி தீவிரவாதத்தை முழுமையாக கட்டுப்படுத்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இதற்கான செயல் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. இந்த செயல் திட்டம் உறுதியாக அமல்படுத்தப்பட்டதால் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறாக இருந்த இடதுசாரி தீவிரவாதிகளின் வன்முறை சம்பவங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் முன்னூற்று எழுபத்து நான்காக குறைந்தது. ஏறக்குறைய எண்பத்தோரு சதவீதம் வரை வன்முறை சம்பவங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. உயிரிழப்புகளும் எண்பத்தைந்து சதவீதம் அளவுக்கு குறைக்கப்பட்டுள்ளன. மேலும் இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களின் எண்ணிக்கையும் கணிசமாக குறைந்துள்ளது. மாநிலங்களவையில் இது தொடர்பான கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் இதனை தெரிவித்துள்ளார். நிதி அமைப்பின் பாதுகாப்பில் தனியார் துறை முக்கிய பங்காற்றுவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா கூறியுள்ளார். மும்பையில் நடைபெற்ற தனியார் துறை ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் தொடக்க விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது நிதி அமைப்பின் பாதுகாப்பை பொறுத்தவரை தனியார் துறையே முன்னிலை வகிப்பதாக குறிப்பிட்டார். வலுவான இடர் மதிப்பீடுகளை ஆராய்தல், பரிவர்த்தனைகளை கண்காணித்தல் உள்ளிட்டவற்றில் தனியார் துறையின் பங்களிப்பு நிதி அமைப்பின் துஷ்பிரயோகத்தை தடுப்பதற்கு மிகவும் முக்கியமாக திகழ்வதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக இந்தியாவில் இந்த இலக்குகளை அடைவதில் பொதுமக்களுக்கும் தனியார் துறை பங்குதாரர்களுக்கும் இடையிலான உன்னத ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை ரிசர்வ் வங்கி அங்கீகரிப்பதாகவும் சஞ்சய் மல்கோத்ரா கூறினார். சர்வதேச நாணய நிதியமான I M F வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவுகளின்படி கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரு மடங்காக அதிகரித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக உள்ளது என்றும் இது பொருளாதாரத்தின் வலுவான மற்றும் நிலையான விரிவாக்கத்தை குறிக்கிறது என்றும் I M F குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் இந்திய அரசின் மொத்த கடன் விகிதம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எண்பத்து இரண்டு புள்ளி ஆறு சதவீதமாக உள்ளது என்றும் இந்தியாவின் வலுவான பொருளாதார மீள்தன்மையை இது எடுத்துக்காட்டுவதாகவும் சமீபத்திய I M F புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளன. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது புதிய காவல் நிலையம் மற்றும் தீயணைப்பு மீட்புப் பணிகள் துறை நிலையம் அமைத்து தர வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் கோரிக்கை விடுத்தனர். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர், திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் இதுவரை எழுபத்தி இரண்டு புதிய காவல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருவதாக கூறினார். இருபத்தி மூன்று தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலையங்கள் திறந்து வைக்கப்பட்டு செயல்பாட்டிற்கு வந்திருப்பதாக தெரிவித்த முதலமைச்சர், மாநிலத்தின் நிதிநிலைக்கு ஏற்ப உறுப்பினர்களின் கோரிக்கையை பரிசீலித்து சாத்தியக்கூறுகள் இருக்கும் இடங்களில் புதிய காவல் நிலையங்கள் மற்றும் தீயணைப்பு மீட்புப் பணிகள் நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். காவல்துறையின் மானிய கோரிக்கை இந்த அவையில் தாக்கல் செய்யப்படும் நேரத்தில் உறுப்பினர்கள் திருப்தியடையக்கூடிய வகையில் சில அறிவிப்புகள் வரும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.